Hi friends, நம்ம இந்த வீடியோ என்ன பார்க்க போறோம்னா, இந்த அம்மாவுக்கு தினமும் கொடுக்குற ஹோம்ஒர்க்கை நம்ம பார்க்கலாம் அப்படின்ட்டு இருக்கோங்க.
Hi friends.
இன்னைக்கு ஹோம்ஒர்க்குக்கு என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்ட்டு வாங்க பார்க்கலாம். என்ன கொடுத்துருக்காங்க சொல்லுங்க. ம் இங்க பாத்தீங்கன்னா எங்க பட்டு வந்து இங்கிலீஷ் வந்து செம்மையா எழுதுறாங்க. அவங்களுக்கு வந்து இப்பதான் வந்து சென்டென்ஸா சேர்த்து எழுதுறதுக்கு வந்து கொடுத்துட்டு இருக்காங்க. இவங்க வந்து யூகேஜி போறாங்க. ஓகே, இன்னைக்கு வந்து லே அண்ட் ஹே அப்படி கொடுத்துருக்காங்க. நம்ம வந்து இன்னைக்கு மேடம் எப்படி எழுதுறாங்கன்னு நீங்க லைவா பாருங்க.
லைக் பண்ணாதீங்க,
லைக் பண்ணிருங்க.
லைக் பண்ணாதீங்க. அந்த பிரீதா மேடம் சொல்றத கேட்காதீங்க.
சரி, ஓகே. ம் தப்பு பண்ணிட்டீங்க.
இப்போ வந்து மிஸ் போட்டுக்கோங்க.
ம் ஆனால் இதில் இப்படி வளைக்கணும்னு இல்லை, லைட்டாக வளைச்ச போதும். ஓகேவா?
ஓகே.
ம் இப்போ ஓகேவா? சூப்பராக எழுதிட்டீங்க. இதை வந்து கண்டினியூ பண்ணிடுங்க. இப்போ நோட்டை எப்போவுமே இப்படி வச்சு எழுதுங்க. ஓகேவா?
இப்படியே போட்டுக்கணும்.
ம்
இப்படியே போட்டுக்கிட்டு அப்படியே அப்படி வந்து
ம் ம்
இப்படியே அப்படியே போயிடணும்.
Good, super. தினமும் இப்படிதாங்க நான் வீடு எடுக்கிறது கிண்டல் பண்ணிக்கிட்டே இருக்கிறதா இவளோட வேலையே. அப்படிதானடி? நீ என்ன ஸ்கூல் படிக்கிற?
எல்கேஜி.
எல்கேஜி படிக்கிறியா? அப்ப யூகேஜி யார் போறா? ம்
அதுவா அம்மா, எங்களோட அம்மா.
மேடம் யூகேஜி போறாங்க. எந்த ஸ்கூல் போறீங்க மேடம்?
ஃபர்ஸ்ட்.
இப்போ பார்த்தீங்கன்னா பாப்பா ஃபுல்லாக கம்ப்ளீட்டாக வந்து இங்கிலீஷ் முடிச்சிட்டாங்க. இப்போ வந்து நம்ம வந்து தமிழ் எழுத வச்சுக்கலாம். உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். பாப்பா வந்து சூப்பராக வந்து இங்கிலீஷ் லெட்டர் வந்து முடிச்சிட்டாங்க. தமிழ் லெட்டர் வந்து இவங்களுக்கு வந்து ஸ்கூலில் வந்து மேக்ஸிமம் பேசிக்காக வந்து என்ன சொல்லி கொடுக்குறாங்க அப்படின்னா, ஸ்டாண்டிங் லைன், ஸ்லீப்பிங் லைன் அந்த மாதிரி சொல்லி கொடுத்து தமிழில் வந்து எழுத வைக்கிறாங்க. அப்படி செஞ்சீங்க அப்படி செஞ்சால் வந்து தமிழ் வந்து சூப்பராக எழுதுறா. இப்போ வந்து கே போடணும் அப்படின்னா ஸ்டாண்டிங் லைன் போடு, மேலே ஸ்லீப்பிங் லைன் போடு, மறுபடியும் ஸ்டாண்டிங் லைன் போடு, அந்த மாதிரி சொல்லி கொடுக்கும்போது தமிழ் வந்து ஈஸியாகவே கற்றுக்கிறா. ஸோ இவ ஸ்கூல்ல வந்து இங்கிலீஷ்க்கு வந்து ஃபர்ஸ்ட் வந்து ப்ரிஃபரன்ஸ் கொடுத்து ஃபர்ஸ்ட் கற்றுக் கொடுத்துட்டு லாஸ்ட்டாக அதை வந்து தமிழ் சொல்லி கொடுக்குறாங்க. ஸோ வந்து ஈஸியாகவும் இப்போ வந்து நம்ம தமிழ் சொல்லி கொடுக்கல அப்படின்னு நம்ம நினைக்க முடியாது. ஏன்னா ஷார்ட் பீரியடுன்னு சொல்லி கொடுத்தாலும் ரொம்ப ஈஸியாகவே கற்றுக்கிட்டா. அதானே பாப்பா?
ம்
ஆ, இப்ப தமிழ்ல என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாமா?
ம் ம்.
ம் இது எங்க வீட்டு குட்டி கடை குட்டி, என் சல் செல்ல குட்டி. மைக் மாட்டிருக்கிறத பார்த்து அவளுக்கு மாட்டணுமா? ஓகே, இப்போ என்ன கு- இன்னைக்கு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா உரல், உடை, அப்புறம் வந்து ஊஞ்சல், ஊதல் இதெல்லாம் கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி எழுதுனது வந்து இலை, இறகு, ஈட்டி அந்த மாதிரி கொடுத்துருந்தாங்க. ஸோ அதையும் சூப்பராகவே வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டாங்க. செல்லம், இன்னைக்கு இதை எழுதிருவோமா செல்லம்? அழக்கூடாது, அழாம எழுதிடணும், ஓகேவா? பேசுங்க, நீங்க பேசுங்க. ஆ, அப்பா பேசுங்க. அப்பா.
அப்பா.
அப்பா சாப்பிட்டீங்களா கேளு. சாப்பிட்டீங்களா சொல்லு. அம்மா, தாத்தா, மாமா, அண்ணா.
அம்மா, தாத்தா, அம்மா, அண்ணா.
இப்பதான் ஒவ்வொன்னா கத்துட்டு இருக்காங்க இந்த மேடம். அடுத்து நம்மோ ஏய் பேசு பேசு. கை எடுத்துக்க, அப்பதான் நான் எழுதுல தெரியும். ம் ரவுண்டு போட்டுட்டு கீழே வந்துட்டு ஸ்டாண்டிங் லைன் போட்டு ஸ்லீப்பிங் லைன் போட்டிங்களா? அடுத்து ஸ்டாண்டிங் லைன், ஸ்லீப்பிங் லைன், நடுவில் ஸ்டாண்டிங் லைன், கீழே இழுத்து விட்ருங்க. ஓகே, இல் போடுங்க. இல் தப்பு பண்ணிட்டேன். No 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 no, round கீழே இருந்து போடணும். மேலே போட்டீங்கன்னா தப்பாயிரும். கீழே இருந்து ரவுண்டு போடு, கீழே இருந்து ரவுண்ட் போடு. பெரிய ரவுண்டாக போட்டிருக்கலாம்ல. சரி, அடுத்த வாட்டி மாத்திக்கோ. Okay, good. உரல்.
ஓ.
ஊ இல்லடி, உரல். ஹாய் மக்களே, மக்க பாப்பா வந்து எழுதிட்டாங்க. எழுதி முடிக்கிறதுக்குள்ள அவங்களுக்கு தூக்கம் வந்துருச்சான், தூங்க போகிறாங்களாம். காட்டுங்க எழுதுனதை. ம். சரி, பாய் சொல்லுங்க. பாய், குட் நைட் சொல்லுங்க எல்லாருக்கும். குட் நைட் சொல்லிருங்கடி தங்கம். சத்தமாக சொல்லு. <laughs> பாய்.